அரசுக்கு வருமானம் இல்ல கோயில் கோடிகளை வைத்துத்தான் இந்த அரசை நடத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்று பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கிறார் கோவில் மன உறுதி அரசுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்றே கோவிலுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தது அரசு கொடுக்க வேண்டும் என்பதல்ல அதற்கு அரசு சொல்றாங்க இல்ல போன நகை பயன்படுத்த முடியாத நகை நகையை உருக்கின்றோம் ஆனால் இதுவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ சாமானிய மக்கள் கேள்வி கேட்டும் கூட எவ்வளவு நகையை உருக்குனீங்க அது எப்படிப்பட்ட நகை அது உருக்கப்பட்ட நகை எங்கே இருக்கிறது அதன் மூலமாக எவ்வளவு வருமானம் அரசுக்கு வந்திருக்கிறது அந்த வருமானத்தை என்ன செய்திருக்கின்றீர்கள் என்பதற்கான பதில் கிடையாது ஒரு